mgr நடித்த ரிச்சாக்காரன் திரைப்படம் வெளியான சமயம் அது. அந்த திரைப்படத்தின் வெற்றியை சென்னையில் உள்ள ரிச்சாக்கார சங்கம் எம்ஜிஆரின் வீட்டிற்கே சென்று கொண்டாடினார்கள். அப்போது கூட்டத்தில் இருந்த எம்ஜிஆரின் தீவிரமான ரசிகர் ஒருவர், எனக்கு பத்து நாட்களில் திருமணம், தலைவரே நீங்கள் தாலி எடுத்து கொடுத்தால்தான் நான் திருமணம் செய்வேன், அதுவரை தாலி கட்டமாட்டேன் என்று விடாப்பிடியாக சொல்லி சென்றார். அப்படி ஒரு நாள் mgr படப்பிடிப்பிற்காக மேக்கப் போட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் அந்த ரசிகர் சொன்ன திருமண செய்தி அவர் நினைவுக்கு வந்தது. இந்நேரம் திருமணம் முடிந்திருக்கும் என்று நினைத்து அங்கு சென்ற எம்ஜிஆருக்கு பேரதிர்ச்சி. காரணம், எம்ஜிஆரிடம் அந்த ரசிகர் சொன்னது போலவே அந்த மணப்பெண்ணுக்கு தாலி கட்டாமல் எம்ஜிஆருக்காக காத்திருந்தார். mgr வந்தவுடன் துள்ளி குதித்த அந்த ரசிகர் அங்கிருந்த அத்தனை பேரிடமும், ஒரு ரிச்சாக்காரன் திருமணத்திற்கு mgr வரமாட்டார் என்று நீங்கள் சொன்னீர்களே, பாருங்கள் இவர்தான் எனது தலைவர் என்று ஆர்வ மிகுதியில் துள்ளி குதித்தார். அந்த ரசிகரின் அளவு கடந்த அன்பை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்ட mgr தன் கையாலேயே தாலி எடுத்து கொடுத்து அந்த திருமணத்தை நடத்தி வைத்து அந்த ரசிகருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து விட்டு வந்தார். mgr முதல்வராக இருந்த சமயம் அது. ஒருமுறை எம்ஜிஆருக்கு முதல்வர் அலுவலகத்திற்கு ஒரு தபால் வந்தது. தபாலை பிரித்து பார்க்கும்போது முகவரி ஏதும் குறிப்பிடப்படாமல் ஒரு திருமண பத்திரிகை மட்டும் இணைக்கப்பட்டிருந்தது. குழம்பி போன mgr அந்த திருமண பத்திரிகையில் இருக்கும் நபர் குறித்து தனது உதவியாளரிடம் கேட்டு வரச் சொன்னார். பல இடங்களில் தேடி ஒரு வழியாக சென்னை ராம் தேட்டர் எதிர்புறம் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகைப்படத்தை மாட்டிக்கொண்டு அருகில் செருப்பு தைத்துக் கொண்டிருந்தார். அவரிடம் இது குறித்து கேட்டபோது, எனது மகளின் முதல் திருமண பத்திரிகையை குலதெய்வம் கோயிலுக்குத்தான் வைக்க அனைவரும் சொன்னார்கள். ஆனால் நான் பல ஆண்டுகளாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் தீவிரமான தொண்டன், அவர்தான் என்றைக்கும் எனது குலதெய்வம், அதனால் தான் முதல் பத்திரிகையை எம்ஜிஆருக்கு அனுப்பினேன் என்று அந்த ரசிகர் சொன்னவுடன் இதை கேட்டறிந்த mgr அந்த ரசிகரை எதிர்பாராத விதமாக ரசிகரின் மகள் திருமணத்திற்கு சென்றார். திரையில் பார்த்த தலைவன் நேரில் வந்துவிட்டார் என்றவுடன் அந்த ரசிகருக்கு ஆனந்த கண்ணீரே வந்துவிட்டது. அந்த ரசிகரை கட்டி அணைத்துக் கொண்டு கண்ணீரை துடைத்துவிட்ட mgr ரசிகரின் மகள் திருமணத்திற்கு பல பரிசு பொருட்களை அள்ளி தெளித்து ரசிகரை திக்குமுக்காடச் செய்தார். இதனால் தான் mgr இறந்து பல ஆண்டுகளை கடந்தும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr என்று அனைவராலும் பாராட்டப்படுகிறார். எம்ஜிஆரின் வீட்டிற்கு அவருடன் ஆரம்ப காலகட்டத்தில் நடித்த ஒரு சிறிய நடிகர் தனது மகளின் திருமணம் என்று அழைப்பிதழ் கொடுக்க வந்திருக்கிறார். ஆனால் அழைப்பிதழை பெற்றுக்கொள்ளாமல் mgr அந்த நபரை பல மணி நேரம் வீட்டிலேயே உட்கார வைத்தாராம். ஒரு கட்டத்தில் பத்திரிகை கொண்டு வந்த அந்த நடிகருக்கு தர்ம சங்கடமாகிவிட்டது. mgr தன்னை அவமானப்படுத்துகிறாரா என நினைத்துக் கொண்டு வெளியே கிளம்பச் சென்றார். அப்போது படியிலிருந்து இறங்கி வந்த mgr அந்த நடிகரை அழைத்து, நீங்கள் ஒன்றும் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம் நண்பரே, நீங்கள் உங்கள் மகளின் திருமணத்திற்காக அழைப்புதல் கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஆனால் நானோ பிள்ளைக்குட்டி இல்லாதவன். என் கையினால் திருமண பத்திரிகையை வாங்கினால் நன்றாக இருக்குமா என எனக்கு தெரியாது. இன்னும் சிறிது நேரத்தில் எனது அண்ணன் சக்கரபாணி வருவார். அவரிடம் இந்த அழைப்புதலை கொடுங்கள். கண்டிப்பாக நான் உங்கள் மகளின் திருமணத்திற்கு வருவேன் என அரவணைப்போடு சொன்னாராம். அண்ணன் வந்தவுடன் பத்திரிகையை கொடுத்த அந்த நடிகருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை தாம்பூலத்தில் வைத்து கொடுத்திருக்கிறார் mgr. அழைப்புதலை கொண்டு வந்த அந்த நடிகர் எம்ஜிஆரை கட்டிப்பிடித்துக் கொண்டு கதறி அழுதாராம்.